அட்ரா மச்சான், அட்ரா மச்சான், அப்படிதான் அப்படிதான், அட்ரா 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 அட்ரா, ஏ குளோபல் ப்ரோ ப்ரோ அட்ரா அட்ரா அட்ரா, போச்சடா. என்ன விளையாடுன்னு பார்க்குறீங்களா? ஃப்ரீ ஃபயர் தான். இப்போல்லாம் இருக்கக்கூடிய பசங்க வந்து சாதாரணமாக வெளியில் போய் விளையாடுறது கிடையாது. அவங்க விளையாடுறதை விட அதிகமாக இன்டோரில் ஃபோனில் தான் விளையாடுறாங்க. ஃபோன் அடிக்ஷன்ஸ்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுங்கிறது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கேம்ஸ்க்கு நீங்கள் அடிக்ட் ஆகிறது மூலிமா பொருளாதாரத்துலையும் சரி ஆரோக்கியத்துலையும் சரி நீங்கள் ரொம்பவும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போக முடியும். பாத்ரூம் போனால் கூட அந்த டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்லை தூக்கிட்டு போய் பாத்ரூம் போகிறாங்க. யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் ஒரு தடவை அதுக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அதில் அதிக நேரம் செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அட்ரா மச்சான், அட்ரா மச்சான், அப்படிதான் அப்படிதான், அட்ரா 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 அட்ரா, ஏ குளோபல் ப்ரோ ப்ரோ அட்ரா அட்ரா அட்ரா, போச்சடா. என்ன விளையாடுன்னு பார்க்குறீங்களா? ஃப்ரீ ஃபயர் தான். இந்த மாதிரி இன்றைய சமுதாயம் வந்து அதிக அளவில் ஃபோன் சார்ந்த சில வீடியோ கேம்ஸுக்கு அடிமையாயிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, ரம்மி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. என்னதான் பேன் பண்ணாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் திருப்பி திருப்பி அந்த கேம்ஸ் விளையாடுறதுக்கு தான் இவங்க முக்கியத்துவம் தராங்க. ஏன்னா இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நம்ம இது வரைக்கும் கற்பனையில் கூட சிந்திச்சு பார்க்க முடியாத விஷயங்களை நமக்கு ஃபோன் மூலியமாக எளிமையாக கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரியான டேட்டா பயன்பாடுனால நம்மளுடைய மூளை அழுகி ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன் இதை பற்றி இப்போ பேசுகிறேன்னு தெரியுமா? ஏன்னா இது வந்து ஒரு நாடு தழுவிய மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டு இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் இருக்கக்கூடிய பசங்க வந்து சாதாரணமாக வெளியில் போய் விளையாடுறது கிடையாது. அவங்க விளையாடுறதை விட அதிகமாக இன்டோரில் ஃபோனில் தான் விளையாடுறாங்க. அது அப்படியே விளையாட்டோட போயிட்டால் கூட பரவாயில்ல, அந்த விளையாட்டு வந்து ரொம்ப அடிக்ஷனான பழக்கங்களாக மாறுது. அதன் மூலியமாக அவங்க சில இடங்களில் பணத்தை கட்டி இழந்த ரம்மி மாதிரியான கேம்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு முக்கியமாக பல பிரபலங்கள் வந்து அதை ப்ரொமோட் வேறு பண்ணுறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நமக்கு வருங்காலத்தில் இன்னும் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோன் அடிக்ஷன்ஸ் பற்றிய விழிப்புணர்வு. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளை ஒன்றா இருக்கக்கூடிய இந்த ஃபோன் அடிக்ஷன்ஸ்லேருந்து நம்ம எப்படி வெளியே வருதுங்கிறது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுலேயும் சின்ன வயசுலேயே இருந்து வந்து ஃபோன் கிடைச்சிருது. ஃபோன் வந்து இப்போ யாருக்காவது ஒரு சுச்சுவேஷனில் எப்பயாவது கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்ததெல்லாம் போய் இப்போ வந்து எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பரவலான பொருளாக மாறுறதுனாலையும் அதனுடைய விலையை வந்து கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அது ஒரு பெருமையாக நினச்சி ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸை வாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ எல்லாமே ஆண்ட்ராய்டு தாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நம்ம எப்போ பார்த்தாலும் ஃபோன் கையுமா சுற்றுறதுனால ஒரு நாளைக்கு ஸ்க்ரீன் டைம் மட்டுமே 5லேருந்து 6 மணி நேரம் சராசரியாக எட்டுறோம். அதுலேயும் இந்த படிக்கக்கூடிய பசங்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 10-12 மணி நேரம் கூட விளையாடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன்லாம் இருக்கான், உட்காந்துட்டானா 7 மணி நேரம் சாப்பிட்றதில்ல தூங்குறதில்ல, எனி டைம் இந்த ஃப்ரீ ஃபயரே தான் விளையாடுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா முதல்ல கண்கள் பாதிக்கப்படுது. கண்களில் வந்து அந்த வறட்சி நிலை ஏற்பட்டு கண் பார்வை வந்து ஒரு மந்தமான நிலைக்கு போகுது. ஒரு டேட்டா சொல்லுது, 2025 இருக்க இப்போ நம்ம 2050க்குள்ள 50% கிட்ட பார்வை இல்லக்கூடிய ஒரு சமூகமாக மாறுவோங்கிற ஒரு அபாய நிலையை வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு பார்த்துக்கிட்டு கண்களை ரொம்ப குறுக்கி சுருக்கி பார்க்கறது மூலயமா நம்ம கண்களுடைய கண் பார்வை வந்து அதுக்கேற்ற மாதிரி பழகிறது. அது மட்டும் இல்லாமல் அது திருப்பும் விரிவடைய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வர்றதுனால நம்மளால் தூர பார்வைங்கிற பிரச்சனையை விட அதிகமாக இப்போ கிட்ட பார்வை பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. அதுவும் படிக்கக்கூடிய பசங்கள் கிட்ட தான் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ் தான். இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸை தவிர்க்கிறது மூலயமா கல்வியிலையும் சரி, உறக்க சுழற்சி, இன்னும் நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்த பல விஷயங்கள் நம்ம மேம்படுத்திக்க முடியும். முதல்ல பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரணும். குழந்தைகளை வந்து அழுகுறாங்கன்னா அவங்கக்கிட்ட முதல்ல ஃபோனை கொடுத்து வளர்க்குறீங்க. நிலா அங்கே வாவான்னு சொல்லிட்டு நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டின காலெல்லாம் மறைஞ்சு போய் இப்போ ஒரு ஃபோனில் ஒரு ஃபோட்டோவை கொடுத்து இதை பார்த்துட்டு சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டக்கூடிய சூழ்நிலை வருது. அவங்க அழுதாங்கன்னா அடம் பிடிச்சாங்கன்னா உடனே ஆண்ட்ராய்டு ஃபோனை தூக்கி கொடுத்துட்றோம். இதனால் 2 வயது, இன்னும் சொல்லப்போனால் 1 வயது 6 மாத குழந்தைகள்லாம் கூட ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ்க்கு பழக்கமாயிடுது. இது ஏதோ ஒரு அபூர்வ பொருள் மாதிரி நினச்சிக்கிறீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்ம பின்னாடி போக போக தான் தெரியும். இந்த காரணங்கள்னால குழந்தைகள் இன்று இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ்க்கெலாம் ரொம்பவும் அடிமையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 6 மணி நேரங்கிற இந்த ஸ்க்ரீன் டைம் ஆனது 12 மணி நேரம் வரைக்கும் போகுது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளால் நீங்கள் தூக்கம் கெடுறது மட்டும் இல்லாமல் மென்டலி அஃபெக்ட் ஆகி ரொம்ப ஒரு மிருகத்தனமான சூழ்நிலைகள்லாம் நடக்குது. ஏன்னா இப்போ ஒரு அம்மா அப்பா வராங்க, அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க, என்னடா விளையாடுற தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இந்த மாதிரி விளையாடுறதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க மேலே கடுப்பாகி கத்தக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வருது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து வர காலங்களில் இன்னமும் அதிகமாகும். இப்பயே அது அதிகமாக தான் இருக்குது. இந்த சூழ்நிலைகளை நம்ம முடக்கணும்னா முதல்ல இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ்க்கான கட்டுப்பாட்டை அதிகப்படுத்தணும். ஸ்க்ரீன் டைம்ஸை குறைக்கிறதுக்காக நீங்கள் அதிக அளவில் இன்டோர் கேம்ஸை விட்டுட்டு அவுட்டோர் கேம்ஸ்க்கு போங்க. எல்லாரும் உங்களுடைய உறவுகளோட கொஞ்சமாவது சேர்ந்து இருங்க. உறவுகளுடைய வெளியில் போகிறது, பயணங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம வாழ்க்கையில். அந்த மாதிரியான பயணங்கள்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான அடிக்ஷனல் கேம்ஸ்க்கு நீங்கள் அடிக்ட் ஆகிறது மூலிமா பொருளாதாரத்துலையும் சரி ஆரோக்கியத்துலையும் சரி நீங்கள் ரொம்பவும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போக முடியும். இதனால தான் தன்னுடைய இளைய சமுதாயத்தை சரியான நேரத்தில் சரியாக பயன்படுத்தின மூலிமா சீனா, ஜப்பான் மாதிரியான பல நாடுகள் மிகப்பெரிய வல்லரசுகளாக ஆனது. இப்போ அது முதுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து இது ஒரு இளைய தலைமுறை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி காட்டி வேறு எப்போ நம்மளால் முன்னேற முடியும்? இளைஞர்கள்ங்கிறது வந்து இருபக்க கூர் கத்தி மாதிரி. அந்த கத்தியை நம்ம சரியாக பயன்படுத்தினோம்னா பிடியோட அது நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாத போது நம்மையே அழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. நம்ம எத்தனையோ அடிக்ஷனல்ஸ் இருந்தாலும் அந்த அடிக்ஷன்ஸில் ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடிய கடந்து போகக்கூடிய இந்த addiction நம்ம வாழ்க்கைக்கும் நம்மளுடைய வல்லரசு கனவுக்கும் ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்க போது அதை முற்றிலுமாக விட்டுட்டு வெளியே வரணும்னா முழுக்க முழுக்க பேரண்ட்ஸ் இதுக்கான ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கடந்த காலத்தில் இருந்து இப்போ இருக்கக்கூடிய ஒப்பிட்டு பார்க்கணும். ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு பொண்ணும் இந்த சூழ்நிலையில் இந்த வயசில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிறது மூலயமா இனி வருங்காலத்தில் நோய்வாய்ப்பட்ட பிறருடைய உதவியை எதிர்பார்த்து மட்டுமே வாழக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக்கப்படலாம். அந்த நிலையிலிருந்து மாறணும்னா நீங்கள் சிந்திங்க. ஒரு கணம் நீங்கள் சிந்திக்கக்கூடியது உங்கள் வாழ்க்கையை மட்டும் இல்லை, உலகத்தையும் சேர்த்து மாற்றலாம். அதனால் யாருக்கும் எதுக்கும் அடிமை இல்லாத ஒரு சமூகமாக உருவாகும். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்க சக்தியை எப்பயுமே நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இதே இந்த ஃபோனை நீங்கள் நினச்சிங்கன்னா படிக்கிறதுலேருந்து பல விஷயங்களை பயன்படுத்த முடியும். ஆனால் சுய கட்டுப்பாட்டோட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதை தரும். இது உங்களை ஆளுச்சுன்னா உங்களுக்கே தெரியாமல் யாரோ உங்களை கண்காணிக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போலாம் பெரும்பாலும் நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. பாத்ரூம் போனால் கூட அந்த டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்லை தூக்கிட்டு போய் பாத்ரூம் போகிறாங்க. ஆனால் நீங்கள் என்னமோ பார்க்குறதுக்காக கொண்டு போகக்கூடிய அந்த செல்லானது நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத பார்த்துருக்குங்கிறத நீங்கள் பார்க்குறதே இல்லை. அதனால் உங்களுடைய அந்தரங்கள் முதற்கொண்டு எல்லா விஷயங்களையும் யாரோ ஒரு கம்பெனிக்காரன் அவன் டேட்டாவாக டேட்டா பேஸ் எடுத்து வச்சுக்கிறான். அவங்க இப்போ பிரச்சனை தராட்டியும் ஒருவேளை தேவைப்படக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு எதிராக அதை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம், வரும். அதனால் எப்போவுமே உங்களுக்கான இந்த நவீனமயமாக்கப்பட்ட இந்த உலகத்தில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தகவல்களை நீங்கள் இந்த மாதிரியான திருடர்கள்கிட்ட இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் ஓப்பனாக நீங்களே கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுவீங்க. ஏஐ உலகம் இருக்குது, ஒவ்வொரு நொடியும் உங்களை அது கண்காணிச்சிட்டே இருக்குது. அடுத்து என்ன பண்ணுவீங்கிறத நீங்கள் பண்ணுறதை அது கணிச்சு உங்களை அது ஆட்டி வைக்குது. நம்மளோட இந்த அல்காரிதம்லாம் எப்படி செயல்படணும், யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் ஒரு தடவை அதுக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அதில் அதிக நேரம் செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானம். அதனால் நீங்கள் நல்ல விஷயங்களை செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கும் வருமானம். அதை இல்லாமல் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகி அதில் மூழ்கி போகும்போது பலருடைய கல்லாப்பட்டியை நிரப்புறதுக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிக்கல போகிறீங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. எப்பயுமே ஒரு கான்ஷியஸ்னஸோடு அதில் இருந்தீங்கன்னா அதிலிருந்து உங்களால் தப்பிக்க முடியும். செல் addiction சொல்லிட்டு ஒரு விஷயம் வரும்போது அதுக்கு எதாவது நீங்கள் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு இதை ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதுவும் இப்போலாம் தேவை இருக்குதோ இல்லையோ ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது 2 நிமிஷம் வீடியோ, அந்த 2 நிமிஷம்ல 1 நிமிஷம், அதை ஒரு இதை முழுசாக கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன வருதுன்னு தெரில. நீங்கள் தள்ளி விட்டே இருக்கனால உங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர ஒரு சின்ன விஷயம் கூட அது வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. இதை முழுவதும் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையா இல்லையாங்கிறத ஒரு நொடி யோசிச்சுட்டு நீங்கள் பயன்படுத்துறது மூலயமா இந்த அடிக்ஷன்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். மொத்தத்தில் ஃபோனை தேவையில்லாத இடங்களில் பயன்படுத்தாதீங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இரவில் அதிக நேரம் பயன்படுத்தாதீங்க. இது மட்டுமே போதுமானது நீங்கள் செல் அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு. அதனால் நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நல்ல ஒரு பாதையை தேர்ந்தெடுங்கள். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.